எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி, அதையே தமிழ் மாதத்தில் சொல்லணும்னா ஆனி இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆனி மாத அமாவாசை. இந்த அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிகள் யாரார் அப்படிங்கிறத பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த ராசி பலனின் மூலமாக அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு தனயோகம் கிடைத்திடும். குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் கிடைத்திடும். இதன் மூலமாக அவர்களினுடைய செல்வ சம்பத்துகள் அதிகமான அளவிற்கு உயரும். பொதுவாக அமாவாசை திதி அப்படின்னாலே பித்ருகளுக்கு உண்டான திதி, முன்னோர்களுக்கு உண்டான திதி, முன்னோர்களின் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு ஆகியவற்றிற்கு மிக மிக முக்கியத்துவத்தை கொடுப்போம். அப்படி நாம் முக்கியத்துவத்தை கொடுத்து செயல்படும் பொழுது நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும், தோஷங்கள் நீங்கும், தடைகள் நீங்கும், வாழ்க்கையிலே பட்டு வந்த கஷ்டங்கள் நீங்கும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி இந்த ஆனி மாத அமாவாசை திதியாகப்பட்டது எந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, எப்பேற்பட்ட தோஷத்தில் நீங்கள் சிக்கியிருந்தாலும் அந்த தோஷத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டுமென்றால் ஆனி மாத அமாவாசையில் விரதம் இருந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாலே போதும், தோஷங்கள் நீங்கிவிடும். இப்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்தாவே இப்ப நிறைய பேர் சொல்றது முன்னோர்கள் சாபம் இருக்கு, செவ்வாதோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்கு, கலஸ்திர தோஷம் இருக்கு, இப்படின்னு தோஷங்களினுடைய பட்டியல்கள் தான் போய்கிட்டே இருக்கு. ஜாதக கட்டங்களின் பட்டியலை விட தோஷங்களின் பட்டியல்கள் போய்கிட்டு இருக்குது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எல்லாரின் ஜாதகமும் யோக ஜாதகங்களே. ஏதாவது ஒரு யோகம் ஒவ்வொருவரின் ஜாதகத்திலும் இருக்கும். அதே மாதிரி ஏதேனும் ஒரு சாபமும் ஒருவரின் ஜாதகத்தில் இருக்கும். ஏன்னா மனுஷங்க தான் நாம. நம்ம யாரும் புண்ணிய ஆத்மாக்கள் கிடையாது. ஏதோ ஒரு வகையில பாவம் செஞ்சிருப்போம். நாம செய்யலைனாலும் நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய பாவத்தை சுமந்து தான் நாம இந்த புவிக்கு வரோம். ஸோ கண்டிப்பாலும் பாவங்களும் குரோதங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் அனைவரின் வாழ்க்கையிலும் சமமானதே.
எனவே தோஷங்களை கண்டு பயப்பட வேண்டாம். ஆனால் சில கடுமையான தோஷங்கள் என்று இருக்கிறது. உதாரணத்துக்கு பெண் சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வம்சத்தை ஒரு பெண்ணாகப்பட்டவள் சபித்து விட்டாள் என்று சொன்னால், அதுவும் குழந்தைகளை இழந்த ஒரு தாய் சபித்தாலும், விதவை தாய் சபித்தாலும், கன்னிப்பெண் சபித்தாலும், கர்ப்பிணி பெண் சபித்தாலும் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். முன்னோர்களை சரியாக பராமரிக்காமல் நாம கொடுமை செஞ்சாலும், அவர்களினுடைய இறப்பை அவமதித்தாலும், அல்லது அவர்களின் இறப்பிற்கு நாம் காரணமானாலும் முன்னோர்கள் சாபம் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கடுமையான சாபங்களாக சொல்லப்படுகிறது. குலதெய்வ சாபமும் அதே மாதிரிதான். குலதெய்வத்தை கண்டுக்காம வர்றது. இன்னைக்கு வெளிநாட்டு சாமிங்கெல்லாம் உள்ளூருக்குள்ள வந்துருச்சு, உள்ளூர் சாமிங்கெல்லாம் ஓடிப்போச்சு. அப்ப அது சாபம் போடுமா போடாதா? நம் குலதெய்வம் தான் நமக்கு முதல் கடவுள், முதல் தெய்வம். அதை நாம் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும், அறிந்து கொண்டு நடக்க வேண்டும். பேர்பட்ட குலதெய்வத்தை மறந்தாலும் குலதெய்வ சாபத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். இப்படி சாபங்களை சுமந்து வருபவர்களுக்கு அது நீங்க வேண்டும் என விரும்பினால் என்ன பண்ணோம்? ஆனி மாத அமாவாசையில் விரதமிருந்து இறைவனை சரணாகதி அடைந்து வழிபட்டோம் என்றால் அந்த சாபம் நீங்கிவிடும். இப்போ இந்த வீடியோவில் இந்த சாபங்களை நீக்கக்கூடிய வழியை நான் சொல்றேன். அமாவாசை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு அருகில் அல்லது கோயிலில் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பசுமாடு இருக்கும். அந்த பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கணும். வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ வைக்கோலோ வாங்கி கொடுத்து கும்பிட்டு வணங்கி குலதெய்வ ஆலயத்துக்கு சென்றுட்டு தீபம் ஏற்றிட்டு, அல்லது பக்கத்தில் எல்லை தெய்வ ஆலயம் இருந்தால் அங்கேயும் சென்றுட்டு விளக்கேற்றிட்டு வழிபாடு செய்யணும். இதுவே போதும் உங்களுடைய சாபங்களை நீக்குவதற்கு. அதே மாதிரி ராசி பலன்னு பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய ராஜ யோகத்தை சில ராசியினர் பெறாங்க. அதில் முதல்ல வரவங்க பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கும். எதிரிகளினுடைய சிக்கல்கள் தீரும். கண்டிப்பா இந்த ஆனி மாதத்துல சுப செய்தி ஏதோ ஒன்று வீட்டில் நடக்கும் அல்லது காதுகளுக்கு வந்து சேரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க, அதில் மகிழ்வுகளை காண்பீங்க. ஸோ ரிஷப ராசிக்கார நண்பர்களுக்கு யோகம் பிறந்து விட்டதுன்னு சொல்றோம். அவங்க இந்த ஆனி மாத அமாவாசையை விரதமிருந்து இறைவனை வழிபட்டாங்கன்னா கூடுதலான பலன்களை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் தான் கன்னி ராசிக்கார நண்பர்கள். உங்களுக்கு அற்புதமா இருக்கு. அதுவும் இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு அடுத்த அமாவாசை வரையில சொல்லிலடங்காத அளவிற்கு, சொல்ல முடியல வார்த்தைகளால, அந்த அளவுக்கு ராஜயோகங்களும் சுப பலன்களும் காத்து கொண்டிருக்கிறது. எப்படிங்க அப்படின்னு கேட்டா, முதல் விஷயம் வியாபாரத்துல நல்ல மாற்றம் கிடைக்கும், உத்தியோகத்துல நல்ல மாற்றம் கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைன்னு சொல்றோம் இல்லையா, அது ஏதாவது நடந்துட்டு இருந்தா அதுவும் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். தொழிலில முன்னேற்றம், செய்யக்கூடிய தொழிலில இருந்து வந்த இத்தனை நாட்கள் தொழிலில இருந்து வந்த தடைகள் அத்துணையும் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். படிப்பு நல்லா இருக்கும். அடிமை தொழிலை யார் யார் செஞ்சுட்டு வந்தீங்களோ, மற்றவங்களுக்கு கீழே செய்யறதை தான் அடிமை ஜீவனம்னு சொல்லுவோம். ஆஹ் கூலிக்கு செய்யறது அது வந்து தவறுன்னு நான் சொல்லலை. ஆனா எல்லாருக்கும் ஒரு ஆசை, நமக்கும் நேரம் பிறக்காதா, நாமும் சொந்த தொழில் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளா மாற மாட்டோமாங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமனான ஆசை. அந்த ஆசை இப்போ இந்த சூழ்நிலையில கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைவேற போகுது. கண்டிப்பாலும் உங்களுக்கு நல்ல யோகம் அடிக்க போகுது. சுய தொழில் பண்ணுவீங்க. பணத்தட்டுப்பாடு அடியோடு நீங்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா யாருன்னா வரவங்க விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அற்புதமான யோகம். அமாவாசை நாள் என்ன பண்ணு செய்றீங்க, அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு செல்லுங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை வழிபாடு செய்யுங்க. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ முருகனை மனசார வழிபாடு செய்யுங்க. திடீர் அதிர்ஷ்டம் வரும். திடீர் அதிர்ஷ்டம், அதாவது குப்பையில இருந்தவனுக்கு கோமேதகம் கிடைச்ச மாதிரி திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குது. எதை தொட்டாலும் சக்சஸ் ஆகுது. என்னத்தை சொல்றது, யோகம் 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 என்று மட்டுமே என்னால் சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டதுன்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டத்தை ஸ்வீகரித்து இன்பக் கடலில் மூழ்கி முத்தெடுக்க தயாராக இருங்கள். அடுத்து மகர ராசிக்காரங்க, சனி பகவானுடைய ராசி. மகர ராசிக்காரங்க பொதுவாகவே இயல்பாகவே துடிப்பானவர்கள், கொஞ்சம் வேகமா இருக்கிறவங்க, விவேகமாகவும் இருக்கிறவங்க மகர ராசிக்காரங்க.
பொதுவாக சனியினுடைய ராசிங்கிறனால இவங்களுக்கு எல்லாமே லேட்டாக தான் கிடைக்கும். மகர ராசி, கும்பராசி இவங்களுக்கு எல்லாமே லேட்டாக தான் கிடைக்கும். இது ஒரு காமனான விதி. ஜாதகம் வரும், சார் எப்போ சார் கல்யாணம் நடக்கும்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ராசி பார்க்குறோம். கும்பராசி, மகர ராசி அல்லது கும்ப லக்னம் மகர லக்னமாக இருந்தால் கொஞ்சம் பொறுங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். லேட்டாக கிடைச்சாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ உங்களை பொறுத்த மட்டும் இந்த இதுவரை இருந்து வந்த தொய்வு, அந்த ஒரு ஸ்லோனஸ், இது எல்லாமே போய் அமாவாசைக்கு பிறகு, இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டம், வெற்றி மட்டுமே. தோல்விங்கிற பேச்சுக்கே இடமில்லை. வெற்றி, வெற்றி, வெற்றி. அரசு காரியங்களில் வெற்றி, வழக்குகளில் வெற்றி, திடீர் பயணம், உத்தியோகத்தில் வெற்றி, தொழிலில் ஏற்றம், கல்வியில ஏற்றம், லாபம் பல மடங்கு உயரும், அரசு துறையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும், செய்யற தொழில குட்டி குட்டி பிரச்சனைகள் இருந்தாலும் அது எந்த விதத்திலும் உங்களை பெரிதாக பாதிக்காது. பெரிய அளவுல உங்களுக்கு லாஸ் ஏற்படுத்தாது, மன உளைச்சலை ஏற்படுத்தாது. ஸோ இதுவும் கடந்து போகும் என்ற மன ரீதியிலே நீங்கள் இருப்பீர்கள். எல்லாத்துலேயுமே நீங்க வெற்றியை மட்டுமே சுவீகரிக்கும் காலமாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அமையும் என்பதில் ஐயமில்லை மகர ராசிக்கார நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். இந்த ஆனி அமாவாசை எப்பேற்பட்டது, அதை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நமக்கு என்ன மாதிரியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னுட்டு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலோடு இணைந்து இருங்கள். இது மாதிரி பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அரிய ஆன்மீக தகவல்களை நீங்கள் அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.